السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. صدق الله العظيم.
وقال النبي صلى الله عليه وسلم: إن الله حرم على الأرض أن تأكل أجساد الأنبياء، فنبي الله حي يرزق، أو كما قال عليه الصلاة والسلام.
நம்முடைய ஊரினுடைய நிர்வாக பெருமக்களும் ஜமாத்தார்களும் அம்பை வட்டார ஜமாத்துல் உலமா சபையும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த மீலாது சொற்பொழிவு சிறப்பு பயான் நிகழ்ச்சியில நான் தற்போது இப்போது உங்களுக்கு மத்தியில மரணத்திற்கு பிறகும் இந்த உலகத்திலே உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, மரணத்திற்கு பிறகும் இந்த மண்ணிலே உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில சில ஆதாரங்களை, சில ஹதீசுகளை, சில நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்லி பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போய்விட்ட ஒரு நபி, ரசூலுல்லாஹ் இறந்து போய்விட்ட ஒரு நபியாக இருந்தாலும் இருந்து கொண்டே இருக்கிற நபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்துவிட்ட ஒரு நபியாக இருந்தாலும் தன் சமுதாயத்தை மறக்காமலேயே இருக்கிற ஒரு நபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் வாழும் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, இதற்கு ஆதாரமாக குர்ஆன் ஷரீஃபிலே நாம் ஒரு ஆயத்தை சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க, ஆனாலும் உலகத்திலே ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள். நம்மால் அவர்களை பார்க்க முடியவில்லையே தவிர ரசூலுல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லையே தவிர அவர்கள் நம்மை அறிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் அவர்களை கவனிக்கவில்லையே தவிர அவர்கள் நம்மை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இதுவெல்லாம் பிரியத்தினுடைய உச்சத்துல ஏதாவது ரசூலுல்லாஹ் மேல பிரியத்துல வளர்றாங்க என்று தவறாக நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது.
ஆதாரத்தோடு பேசுகிறோம். குர்ஆனை சொல்லி இந்த கருத்தை சொல்லுகிறோம். ஆதாரபூர்வமான ஹதீஸை கொண்டு இந்த கருத்தை இங்கே நாம் நிரூபிக்க போகிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில 5வது ஜுஸ்வில, குர்ஆன் ஓத தெரிஞ்சா எடுத்து பாருங்க, விளக்க உரை எடுத்து பாருங்க. 5வது ஜுஸ்வில சூரத்து நிசாவுடைய ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபகைஃப இதா ஜிகனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜினா பிக்க அலா ஹாவுலாயி ஷஹீதா. நாயகமே, நாளை மறுமையிலே ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்களை சாட்சியாக கொண்டு வருவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அவருடைய சமுதாயத்திற்கு சாட்சியாக, மூசா நபியை அவர் சமுதாயத்திற்கு சாட்சியாக, இப்படி ஒவ்வொரு இறை தூதரையும் அவருடைய சமுதாயத்திற்கு சாட்சியாக நாம் கொண்டு வருகின்ற போது ஒஜிகனாபிக்க அலா ஆவுலாய் ஷஹீதா, நாயகமே உங்களுடைய சமுதாயத்திற்கு உண்மை நாம் சாட்சியாக கொண்டு வருவோம். இந்த ஆயத்து நமக்கு ஆதாரம். எதற்கு ஆதாரம்? ரசூலுல்லாஹ் உயிரோடு தான் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை பார்த்து கொண்டும் கவனித்துக் கொண்டும் தான் இருக்கிறார்கள். இந்த உலகம் நாயகத்திற்கு வெளிச்சமானதை தவிர வேறானது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இந்த உலகம் அது காட்டப்படுகிறது என்பதற்கு ஆதாரம் இந்த ஆயத்து. இந்த ஆயத்தை கவனித்து பாருங்கள். அற்புதமான இந்த ஆயத்திற்கு அறிவுலக மாமேதை, ஹதீஸ் கலையிலே பாண்டித்துவம் பெற்ற சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு அழகான விளக்கத்தை சொல்றாங்க. லைஸ மின் யௌமின் இல்லா யுரது அலன் நபியி உம்மத்துஹு குதுவத்தன் வ அஷியத்தன். நான் அரபி வார்த்தையை சொல்லி பேசுகிறேன், யாரும் இந்த ஹதீஸையோ இந்த கருத்தையோ தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக. ஃபயாரிஃபுஹும் பிசீமாஹும் வ அமாலிஹிம் ஃபலிதாலிக யஷ்ஹது அலைஹிம். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில இந்த சமுதாயத்திலே உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்வார்களாம். சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹ் கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தில் உள்ள எல்லா ஆளுக்கும் மறுமையில சாட்சி சொல்வதாக அல்லாஹ் சொல்லுகிறானே, யாருங்க சாட்சி சொல்ல முடியும்? நீங்க எப்போ ஒரு பிரச்சனைக்கு எப்போ சாட்சி சொல்ல முடியும் சொல்லுங்க? ஒரு காரியத்திற்கு நாம எப்பங்க சாட்சி சொல்ல முடியும் சொல்லுங்க? எப்போ சாட்சி சொல்ல முடியுங்க? கண்ணால பார்த்தா தானங்க சாட்சி சொல்ல முடியும். கண்ணால பார்க்காட்டா ஒரு ஆளுக்கு சாட்சி சொல்ல முடியுமா? கண்ணால பார்த்தா தான் நான் பார்த்தேன்னு சொல்லி சாட்சி சொல்ல முடியும். காதால கேட்டா தான் அவர் சொன்னதை நான் கேட்டேன்னு சொல்லி சாட்சி சொல்ல முடியும். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல நாளைக்கு மறுமையில ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்திலே உள்ள கடைசி மனிதன் பிறப்பானே அவனுக்கும் அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்லுவாங்க என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறானே. ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்தில ஒவ்வொரு ஆளையும் மரணத்திற்கு பிறகும் கூட ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு ஆளையும் பார்க்காம எப்படி சாட்சி சொல்ல முடியும்? அப்படியானா இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம்? சயீத் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் இந்த சமுதாயத்திலே உள்ள நானும் நீங்களும் அவரும் இவரும் ஒவ்வொரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்து விட்ட ஒவ்வொரு நபியினுடைய ஒவ்வொரு மனிதனும் காலையிலும் மாலையிலும் நாள்தோறும் ரசூலுல்லாஹ்வுக்கு காட்டப்படுகிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய அமல்களும் ரசூலுல்லாஹ்வுக்கு காலை மாலை நாள்தோறும் காட்டப்படுகிறது. இந்த சமுதாயத்திலே உள்ள ஒவ்வொரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு காட்டப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லோரும் செய்யக்கூடிய அமல்களையும் காட்டுகிறான் காலையிலும் மாலையிலும். நாம் எல்லோரும் செய்யக்கூடிய பாவங்களையும் ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருந்தாலும் கபருக்கு உள்ளே இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய தன்மைகளை அறிந்து கொள்கிறார்கள். யார் யாருக்கு என்ன குணம் ரசூலுல்லாஹ் அறிந்து கொள்றாங்க. யார் யாரு என்ன அமல் செய்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து கொள்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு நாள்தோறும் நம்மை அல்லாஹ் காட்டாவிட்டால் ரசூலுல்லாஹ்வுக்கு நாம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் சொல்லி கொடுக்காட்டா, ரசூலுல்லாஹ்வுக்கு நாம செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் அறிவித்து கொடுக்காட்டா எப்படிங்க மறுமையில ரசூலுல்லாஹ் சாட்சி சொல்லுவாங்க? ஃபலிதாலிக யஷ்ஹது அலைஹிம், அல்லாஹ் காட்டுறான், அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி சொல்றாங்க. இந்த ஆயத்து குர்ஆன்ல வருது. இந்த விளக்கம் அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற தப்சீருல் குர்துபி என்ற அற்புதமான ஆதாரபூர்வமான தப்சீருல் குர்துபி கிதாபிலும் இந்த ஹதீஸ் வருகிறது, அது இந்த கருத்து வருகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதிய புகாரி ஷரீஃபுக்கு விளக்க உரையாக அல்லாமா ஷம்சுத்தீன் தஜ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த கருத்தை தன்னுடைய கிதாபிலே கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த ஆயத்து எதுக்குங்க ஆதாரம்? இது ஒரு கிளாஸ் மாதிரி, பாடம் மாதிரி. எதுக்கு ஆதாரம்? ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா தான் இருக்கிறாங்க என்பதற்கு ஆதாரம். ஹதீஸையும் நான் சொல்லுகிறேன், காது கொடுத்து கவனமாக கேளுங்கள். ஒரு தடவை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, தோழர்களே, என் மீது நீங்க ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா வந்துவிட்டால் ஜும்மா நாளிலே ஸலவாத்தை அதிகமாக சொல்லுங்கள். எத்தனை பேர் வெள்ளிக்கிழமை ஸலவாத்து சொல்றீங்க? கையை தூக்க சொன்னா எல்லாத்தாலையும் தூக்க முடியாது. எத்தனை பேர் வெள்ளிக்கிழமை ஸலவாத்து ஓதுறோம்? எத்தனை பேர் எத்தனை முறை ஓதுறோம்? எத்தனை பேர் ஸலவாத்தை வார வாரம் அதிகப்படுத்துறோம்? கேட்டால் நம்மால் பதில் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு போட்ட ஒரு அன்பு கட்டளை, ஸலவாத்து ஓத வேண்டும், வெள்ளிக்கிழமை அதிகம் ஓத வேண்டும் என்பது ரசூலுல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்துக்கும் ஒவ்வொரு சலாமுக்கும் நான் பதில் சொல்றேன். தயவு செய்து கவனமா கேட்கணும், தப்பா நினைக்க கூடாது. பள்ளிவாசல பயான் கேட்கறதுக்கும் தெருல கேட்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. பள்ளிவாசல்ல நம்ம எங்கேயும் பார்க்க மாட்டோம். தெருவிலே அப்படி நம்முடைய கவனங்கள் அங்கும் இங்குமாக சிதறும். ஒரு விஷயம் உங்களுக்கு புரியன்னு சொன்னா அது பயானா இருக்கட்டும், பாடமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், யாரு பேசுறாரோ, அவர் நல்ல இருக்கிறாரோ நல்ல இல்லையோ, அவர் மூஞ்சி எப்படி இருந்துட்டு போகட்டும், யாரு பேசுறாரோ அவர் முகத்தை கண் கொட்டாம பார்வையை திருப்பாம பேசுறார் முகத்தை பார்த்தா மட்டும்தான் விஷயம் விளங்கும் என்பதை நான் அழுத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மீது நீங்க ஸலவாத்து சொல்லுங்க, அதிகமா வெள்ளிக்கிழமை ஸலவாத்து சொல்லுங்க, உங்கள் ஸலவாத்துக்கு நான் பதில் சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு சலாம் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா என்ன சொல்லுவீங்க? வஅலைக்கும் சலாம். ரசூலுல்லாஹ்வுக்கு நாம் ஸலவாத்து சொல்றோம், ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் ஸலவாத்துக்கு நான் பதில் சொல்லுகிறேன், உங்கள் சலாமுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். அப்போது அந்த சபையில இருந்த அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி கேட்டாங்களா, யார் ரசூலுல்லாஹ், எப்படி தாங்க ஸலவாத்துக்கு சலாமுக்கு பதில் சொல்வீங்க? நீங்க தான் இறந்து போய் கபருஸ்தான்ல அடைக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக மக்கி போவீங்களே. அந்த சஹாபிக்கு அதுவரையிலும் ரசூலுல்லாஹை பற்றி விளக்கம் தெரியல. அதனால அந்த சஹாபி இப்படி சொன்னாரு, வஃபாத் ஆயிட்டா தான், அடக்க செஞ்சிட்டா தான் மண்ணோடு மண்ணாக மக்கி போவீங்களே, உங்க உடம்பெல்லாம் காணாம போயிருமே, எப்படி சலவாத்துக்கும் சலாமுக்கும் பதில் சொல்வீங்க?
என்று ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபொழுது அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்றாங்க. இப்னு மாஜா என்ற ஆதாரபூர்வமான கிதாபில இந்த ஹதீஸ் வருது. பெருமானார் சொன்னாங்க, அப்படி கிடையாது. இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அரலி அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா. அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு இந்த மண்ணுக்கு அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். என்ன தடை செஞ்சிருக்கிறான்? எந்த நபி இறந்து போய் மண்ணிலே அடக்கம் செய்யப்பட்டாலும் எந்த நபியினுடைய உடம்பையும் மண் சாப்பிடுவதை அல்லாஹ் தடை செய்து விட்டான். எல்லா நபிமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நான் கடைசி நபியான நான் வரையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எல்லா நபிமார்களும் கபருஸ்தான்ல எப்படி இருக்கிறாங்க? உடம்பு மண்ணு சாப்பிடாம கண்ணு அப்படியே இருக்குது, வாய் அப்படியே இருக்குது, எல்லா உறுப்புகளும் அப்படியே இருக்குது, முழு உடம்பும் கொஞ்சம் கூட பழுதுபடாம எப்படி இருந்துச்சோ அந்த உடம்பு இப்போதும் எப்போதும் அந்த உடம்பு கபருஸ்தான் அப்படித்தான் இருக்குது. அல்லாஹ் தடை செஞ்சுட்டான், எந்த நபியையும் மண் சாப்பிடக்கூடாது. மட்டுமல்ல, சுபஹானல்லாஹ், நபிமார்களுடைய உடம்பு மட்டுமில்லை, எல்லா நபிமார்களும் உயிரோடும் இருக்கிறார்கள். உடலோடு மட்டுமில்லை, எல்லா நபிமார்களும் மண்ணறையிலே மரணத்திற்கு பின்னால் உயிரோடு இருக்கிறார்கள், உடலோடு இருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஃபநபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸகு, ஃபநபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸகு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வின் நபியாக இருக்கிற நான் மண்ணிலே உயிரோடு இருக்கிறேன் என்று எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் கொடுக்கிறான், கபிரில இருக்கிற எனக்கு அல்லாஹ் உணவு கொடுக்கிறான். பொய்யுரைக்காத உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்குங்க அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான்? யாருங்க சாப்பிட முடியும் சொல்லுங்க? யார் சாப்பிட முடியும்? யாருக்கு உடம்பு இருக்குதோ, யாருக்கு உயிர் இருக்குதோ அவர் தான் சாப்பிட முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருஸ்தான்ல இருக்கிற எனக்கு அல்லாஹ் உணவு கொடுக்கிறான்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பின்னாலும் கபரிலே உயிரோடு இருக்கிறார்கள், உடலோடு இருக்கிறார்கள். இன்னொரு செய்தியை சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அன்பர்களே, எத்தனையோ செய்திகளை பேசலாம், எத்தனையோ தலைப்புல பேசலாம். ஒரு முக்கியமான ஒரு நாள்ல ஒரு முக்கியமான தலைப்புல பேசணும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தலைப்பை நான் தேர்வு செய்கிறேன். இன்னொரு செய்தியை சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் அன்பர்களே, உங்கள் பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், இங்கே இருக்கிற அனைவரின் பேரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும், உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுடைய பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும். எப்படி தெரியும் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லாத முஸ்லீம் இருக்கிறானா?
எந்த முஸ்லிமா இருக்கட்டும், வாழ்க்கையில ஒரு முறையாவது ரசூலுல்லாஹ் மேல என்ன சொல்லியிருப்பான்? ஸலவாத்து சலாமும் சொல்லியிருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாயத்திலே எந்த முஸ்லிமாவது எனக்கு ஸலவாத்தும் சலாமும் சொன்னால் மலக்குமார்கள் வந்து என்னிடத்தில் சொல்கிறார்கள், நாயகமே, இன்ன ஆளுக்கு பிறந்த இன்ன ஆள், அவங்க வாப்பா பேர் இது, மகன் பேர் இது. வாப்பா பேரை சொல்லி சலவாத்து ஓதக்கூடிய அந்த முஸ்லிமுடைய வாப்பா பேரையும் மலக்கு எனக்கு சொல்றாரு, சலவாத்து சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய பேரையும் மலக்கு எனக்கு சொல்லி இன்னாருக்கு பிறந்த இன்னாரு நாயகமே உங்களின் மீது சலவாத்து சொல்லுகிறார் என்று மலக்கு வாப்பா பேரை சொல்லி நீங்க சொல்ற சலவாத்தை என்னிடத்தில் கொண்டு சேர்க்கிறார். உங்கள் பேரை சொல்லி மலக்கு நீங்கள் ஓதிய சலவாத்தை என்னிடத்தில் சமர்ப்பிக்கிறார் என்று சொன்னார்கள் சாந்தல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி யாரெல்லாம் சலவாத்து சொல்லாத முஸ்லீம் இல்லை, அப்படி எந்தெந்த முஸ்லீம் எல்லாம் சலவாத்து சொல்றாங்களோ அந்த முஸ்லீமுடைய பேரு யாருக்கு தெரியுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுது. நண்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு கூட உயிரோடு இருக்கிறார்கள். இந்த தலைப்பு கொஞ்சம் கனமான தலைப்பாக இருக்கலாம், கேட்பதற்கு கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு இருக்கலாம், தலைப்பாக இருக்கலாம். கொஞ்சம் பலகீனமான ஈமான் உடையவர்களுக்கு இந்த பேச்சும் இந்த செய்தியும் குழப்பமாக கூட இருக்கலாம். நீங்கள் குழம்பக்கூடாது. இந்த தலைப்பை ஏற்பதற்கு நீங்கள் யோசிக்க கூடாது. இந்த விஷயத்தை நம்புவதற்கு நீங்கள் தயங்கினால் நம்முடைய ஈமானிலே டேஞ்சர் இருக்கிறது, ஈமானிலே பாதிப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹுக்கு காட்டிக் கொண்டே இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்தாலும் இந்த மண்ணுலகம் முழுவதையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தஆலா காட்டிக் கொண்டே தான் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு இறை நேசர் அபுல் ஹைர் ரஹ்மஹுல்லாஹ், அவங்க பட்ட பேர் ஹம்மாத் இப்னு அப்துல்லா.
அது இப்போ நிப்பாட்டுன்னு சொல்லுங்க, அப்போ நிப்பாட்டிடுறேன். என்ன இந்த கட்டுங்க நிப்பாட்டிடுவேன், எப்போனாலும் ஓகே.
அபுல் ஹைர் ரஹ்மஹுல்லாஹ்
என்ன அப்படி தான் என்ன இந்த போய் கட்டு.
அவங்க பேரு ஹம்மாத் இப்னு அப்துல்லா, பட்ட பேரு அபுல் ஹைர் ரஹ்மஹுல்லாஹ். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஜியாரத்து செய்யறதுக்கு மதீனாவுக்கு போறாங்க. அவர் சொல்றாரு, அபுல் ஹைர் சொல்றாங்க, மாமா நான் மதீனாவுக்கு போயிட்டேன், 2-3 நாளா சாப்பிடல, எனக்கு சாப்பாடு கிடைக்கல. வரிமார்களை எப்படி தெரியுமாங்க, ரசூலுல்லாஹ் மேல காதல் வந்துட்டா, வலிமார்கள் எப்படி கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாஹ்வை தேடிட்டார், ரசூலுல்லாஹ்வை பார்க்க தோன்றி விட்டார், ரசூலுல்லாஹ்வை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னா காசு இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க, சாப்பாடு இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க, பயணத்திற்கான ஏற்பாடு இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வை தேடிட்டா ஒண்ணுமே இல்லாம புறப்பட்டுருவாங்க வலிமார்கள். காதல் உடையவன் காதலியை பார்க்காமல் எப்படி இருப்பான் என்று கேட்கிறேன். வலிமார்களுக்கு முதல் காதலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலிமார்களுக்கு முதல் நேசர் ரசூலுல்லாஹ் தான். அதற்கு பிறகுதான் வாப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம். அபுல் கைர் ரஹ்மத்துல்லாஹ் மதீனாவுக்கு வராங்க. 2-3 நாளா சாப்பிடல. அவர் சொல்றாரு, நான் பசியோடு ஒட்டி போன வயிற்றோடு நபியினுடைய மன்னரைக்கு நான் சென்றேன், ஜியாரத்துக்கு போனேன். ஃபசல்லம்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு அருகில் போய் நான் நின்று கொண்டு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் சலாம் சொன்னேன். வால சஹாபியைனி அபீ பக்கர் உமர், அவர்களுக்கு அருகிலே அடக்கமாக இருக்கிற மனித புனிதர்களாம் அபூபக்கர் சித்தீக், உமர் ஃபாரூக் இரண்டு பேருக்கும் நான் சலாம் சொன்னேன். ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் பேசினேன். இதுதாங்க ஈமான், இதுதான் ஈமான். ரசூலுல்லாஹ் இறந்து போயிட்டாங்கன்னு நினைச்சா அவர் பேசியிருப்பாரா? பேசியிருக்க மாட்டார். அவர் சொல்றார், வகுல்து, அசல் கேளுங்க, குல்துக்கு என்ன அர்த்தம் கேளுங்க. வகுல்து, நான் பேசினேன். ஒரு ரசூலுல்லாஹ்ட்ட நான் பேசினேன். ரசூலுல்லாஹ்ட்ட நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? ஆனால் லைஃபுக்குள் லைலத்தி யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் மதீனாவுக்கு வந்தேன், 2-3 நாளா சாப்பிடல, பசி தாங்கல, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த மதீனாவிலே யாரிடத்தில் போய் சாப்பாடு கேட்பது என்று எனக்கு தெரியவில்லை, நாயகமே உங்கள் விருந்தாளியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். யார்கிட்ட சொல்றாருங்க? ரசூலுல்லாஹ்ட்ட யார் சொல்றா? அவர் பேர் என்னங்க? என்ன பேருங்க? அபுல் கைர். அடுத்த வருஷம் கேள்வி கேட்டு பரிசு கொடுங்க, பரிசு அறிவிச்சாதான் பேனா வச்சு குறிப்பிடுறான். அவர் பேரு அபுல் கைருங்க. அவர் அசல் பேரு ஹம்மாதிபுன் அப்படி. இவங்க பேரையெல்லாம் சொன்னா சொர்க்கத்தை கொடுப்பான். அவுலியாக்கள் பேரை சொன்னா சொர்க்கம், அவுலியாக்கள் பேரை எழுதுனா சொர்க்கம், அவுலியாக்கள் பேரை படிச்சா சொர்க்கம். அன்பர்களே, அபுல் கைர் ரஹ்மத்துல்லாஹி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் விருந்தாளியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கபரஸ்தானுக்கு பக்கத்துல தான் என்ன இருக்குதுங்க, ரசூலுல்லாஹ் பயான் செஞ்ச மெம்பர் படி அந்த ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவுக்கு பக்கத்துல தான் இருக்குது. நான் ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த மெம்பர் படிக்கு பின்னால போய் தூங்கிட்டேன், பசி தாங்க முடியாம தூங்கிட்டேன். அது ரசூலுல்லாஹ்ட்ட என்ன சொன்னாருங்க? யா ரசூலுல்லாஹ், உங்கள் விருந்தாளியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு அவர் தூங்கிட்டாரு. அவர் சொல்றாரு, ஐத்து ரசூலுல்லாஹ் திரும்ப நான் இந்த பேப்பர் போட்டது வசதியா இருக்கும், கட்டிட்டு பேசுறது வசதியா இருக்கு.
ஃபரஐத்து ரசூலுல்லாஹ் ஃபில் மனாம், நான் இப்பொழுதுதான் ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னேன். நாயகமே எனக்கு விருந்து தாருங்கள் யார் ரசூலுல்லாஹ், பசியாக இருக்கிறது யார் ரசூலுல்லாஹ், என் உணவுக்கு அல்லாஹ்விடத்தில் ஏற்பாடு செய்யுங்க நாயகமே, என் சாப்பாட்டிற்கு அல்லாஹ்விடத்தில் ஏற்பாடு செய்யுங்க நாயகமே என்று சொல்லிட்டு நான் தூங்கினேன். ரசூலுல்லாஹ் கனவுல வந்துட்டாங்க. நீ தூங்கு, ரசூலுல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே தூங்கு, ரசூலுல்லாஹ்வை மனசிலே உரையேற்றிக் கொண்டே தூங்கு, ஸலவாத்து சொல்லிக் கொண்டே தூங்கு, கண் முழுக்க நாயகத்தை கொண்டு வா, கல்பு முழுக்க நாயகத்தை கொண்டு வா, நாவு இனிக்க நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சலாம் சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதரே என்னை விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிக்கு தெரிவித்துவிட்டு அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹ் உறங்குகிறார். நாயகம் கனவிலே வந்து விட்டார்கள். அவர் சொல்லுகிறார், ஃபரஐத்து ரசூலுல்லாஹ் ஃபில் மனாம், ரசூலுல்லாஹை கனவிலே கண்டேன். ஃபசித்தீகு அன் யமீனிஹி, ரசூலுல்லாஹ் மட்டுமா கனவில் வந்தார்கள்? இல்லை இல்லை, ரசூலுல்லாஹ்வுக்கு வலதுபுறத்திலே அபூபக்கர் நின்றார். வல் ஃபாரூக் அன் ஷிமாலிஹி, நாயகத்தின் இடதுபுறத்திலே உமரே ஃபாரூக் நின்றார். வ அலியுன் பைன யதைஹி, எனக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் ஹஸ்ரத் அலி நின்றார்கள். வலதுபுறத்தில் ஒரு சிங்கம் அபூபக்கர் சித்திக்கு, இடதுபுறத்தில் இன்னொரு சிங்கம் உமர் ஃபாரூக். ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னிலையிலே எனக்கு அருகிலே மூன்றாவது சிங்கம் ஹஸ்ரத் அலி இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹஸ்ரத் அலி அவர்கள் ஃபஹர்ரகனி அலி, ஹஸ்ரத் அலி அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த என்னை கனவிலே வந்த ஹஸ்ரத் அலி தட்டி எழுப்பினார்கள். கும் கதிஜாக ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹை கூப்பிட்டாயே, ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னாயே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் விருந்து கேட்டாயே, கும் எழுந்து நில்லு, என்ன படுத்து கிடக்க, கதிஜாக ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க நில்லு, ரசூலுல்லாஹ் முன்னால நிக்கிறாங்க எழுந்திருச்சு நில்லு என்று ஹஸ்ரத் அலி சொல்ல, சுப்ஹானல்லாஹ், நான் எழுந்து நின்றேன், எழுந்து நின்றேன். வகப்பல்து ஐனைஹி, நபியினுடைய நெற்றியிலே நான் பாசத்தோடு முத்தமிட்டேன். அல்லாஹ் நமக்கு மௌத்துக்கு முன்பாக அந்த ஒப்பற்ற நாயகத்தை பார்க்கும் பெரும்பேற்றினை நசிபாக்கி தருவானாக. அந்த நாயகத்தை கண்ட பிறகாவது இந்த பாவி திருந்தட்டும், அந்த நாயகத்தை கண்ட பிறகாவது இந்த பாவிக்கு ஹிதாயத்து கிடைக்கட்டும், அந்த நாயகத்தை கண்ட பிறகாவது நமக்கு இறை நேசம் அல்லாஹ் நசீபாக்கி தரட்டும். சுப்ஹானல்லாஹ். அவர் சொன்னார், ரசூலுல்லாஹ்வை நான் கண்டேன். சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்ட்ட நான் சொன்னேன் இல்ல, யா ரசூலுல்லாஹ் விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கனவில் வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஃபக இலைய ரஹீஃபா, ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு ரொட்டி கொடுத்தாங்க கனவுல வந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரொட்டி கொடுத்தாங்க கனவுல வந்து. இதுவெல்லாம் ஆச்சரியம் ஆச்சரியம். இதற்கு அடுத்து வருகிறது பேராச்சரியம். ஃபஅகல்து நிஸ்பஹு, ரசூலுல்லாஹ் கனவிலே கொடுத்த ரொட்டியில பாதி ரொட்டிய கனவிலேயே சாப்பிட்டேன். ஃபன்தபகத்து, கண் விழித்து பார்த்தேன். ஃபைதா ஃபீ யதி நிஸ்பஹு, கனவிலே பாதி ரொட்டி சாப்பிட்டேனே, கண் விழித்து பார்த்தேன்.
மீதி பாதி ரொட்டி என் கையில் இருப்பதை நான் கண்டேன் என்று அவர் சொல்கிறார். எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இல்லை என்று சொன்னால் அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நபியினுடைய ஜியாரத்துக்கு சென்று யார் ரசூலுல்லாஹ் உங்கள் விருந்தாளியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, அவர்கள் சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் வந்து கனவிலே வந்து உணவு கொடுத்தார்களே, ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக இல்லை என்று சொன்னால் அபுல் ஹைர் வந்தது நாயகத்துக்கு தெரிந்திருக்குமா? அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹி நபியோடு பேசியது நாயகத்துக்கு தெரிந்திருக்குமா? மட்டுமல்ல, நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னால் அபுல் ஹைர் ரஹ்மத்துல்லாஹுடைய கையிலே ரொட்டியை கொண்டு வைத்தது யார்? ரொட்டியை கொடுத்தது யார்? அவர் சொல்லுகிறாரே, கனவிலே பாதி ரொட்டியை சாப்பிட்டேன், கண் விழித்து பார்த்தேன், மீதி பாதி கையில் இருந்தது என்று சொல்லுகிறாரே. ரசூலுல்லாஹ் வந்தது கனவிலா நிஜத்திலா என்று நம்மை யோசிக்க வைக்கிறதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்து நபி, என்றும் வாழும் நபி, இந்த உம்மத்தை ஆளும் நபி என்பதற்கு இது போன்ற வரலாறுகள் சிறந்த ஆதாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் செய்யக்கூடிய அமல்களை மாத்திரமல்ல, நாம் செய்யக்கூடிய பாவங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள், அல்லாஹ்வின் உதவியால் அறிகின்றார்கள் என்பதற்கும் வரலாற்றிலே சான்றுகளாக நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் ஒரு முறை ராய்த்து ரசூலல்லாஹ் ஃபில் மனாம், நாயகத்தை கனவிலே கண்டேன். ஃபரஐத்துஹு லா யன்துரு இலைய, நான் அவர்களை பார்த்தேன், கனவில் வந்த ரசூலுல்லாஹ் என்னை பார்க்காமல் முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டார்கள். யா ரசூலுல்லாஹ் மாஷானி, நாயகமே, நான் என்ன பாவம் செய்தேன் நாயகமே, என்ன பிரச்சனை என் மீது, தாங்கள் வரமாட்டீர்களா என்று ஏங்கிக் கொண்டே இருந்தேனே, காத்து கடந்தேனே, உங்களை நினைத்து நினைத்து வாடிக்கொண்டிருந்தேனே, கனவில் வந்தும் தாங்கள் பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டதற்கு இந்த உமர் செய்த பாவம் தான் என்ன நாயகமே சொல்லுங்கள் என்று நான் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலஸ்தல் முகப்பிலு வாந்த சாயிமுன், உமரே, நேற்று பகல் வேளையிலே நீங்கள் நோன்பு நோற்ற நிலையிலே உங்கள் மனைவிக்கு நீங்கள் முத்தம் கொடுக்கவில்லையா?
உங்களை போன்ற என்னுடைய தோழர்கள், உங்களை போன்ற எனக்கு நெருக்கமான அணுக்கமான அல்லாஹ்வின் அன்பை நிரப்பமாக பெற்றிருக்கிற உங்களை போன்ற பெரியவர்கள் இந்த பேணுதல் குறைவான காரியத்தை செய்யலாமா? இதுதான் உங்களை பார்க்காம நான் முகத்தை திருப்பி கொண்டதற்கான காரணம் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஹஸ்ரத் உமர் சொன்னார்கள், நாயகமே, இனிமேல் எந்த காலத்திலும் அந்த தப்பை மீண்டும் செய்ய மாட்டேன் நாயகமே என்று சொன்னார்களாம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இல்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னால், ஹஸ்ரத் உமர் அவர்கள் வீட்டின் உள்ள அறையிலே தன்னுடைய மனைவியோடு செய்த இந்த காரியம் நாயகத்திற்கு எப்படி தெரிந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்து நபியாக இருக்கிறார்கள். நாமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் எல்லா நேரமும் அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய உதவியால் நம்மை பார்க்கிறார்கள், அல்லாஹ்வின் உதவியால் நம்மை அவர்களுக்கு காட்டப்படுகிறது என்ற ஈமானோடு மஹப்பத்தோடு இறை நினைவோடு நாயகத்தினுடைய நினைவோடு நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.